வணக்கம், welcome to a treasury of cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இப்போ நிறைய தீபாவளி பலகாரங்கள் நான் கொடுத்துருக்கேன். எல்லாம் செய்து பார்த்தீங்க, நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பலகாரம்லாம் செய்து சாப்பிட்டாச்சு, 10 நாள் ஆச்சு. நமக்கு மிச்சம் சொச்சம் கொஞ்சம் பலகாரங்கள் இருக்கும், அதை வச்சு ஒரு chat பண்ண போகிறேன். பாருங்கள், சின்ன மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க, இல்லை பெருசு நிறைய இருந்தால் பெருசு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்து காட்டலை, சின்ன ஜார் எடுத்திருக்கேன். பாருங்கள், 2-3 பீஸ் நாடா, ஒரு 2 தட்டை, முறுக்கு எல்லாத்தையும் உடச்சி போட்டுக்கோங்க. மிக்சர் எந்த கார வகையாக இருந்தாலுமே பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் உடச்சி போட்டுக்க போகிறோம். இது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன், ஏன்னா அது அப்படியே நல்லா பைண்டான மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ மிக்சி ஜாரில் ரன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அகலமான பிளேட்டில் எடுத்து இதை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அது எண்ணெயாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் மிக்சி ஜாரில் ஒட்டிக்கும். ஆனால் நல்லாவே நைஸாகவே ரன் பண்ணிக்கோங்க, ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். அது நல்லா, அதாவது அப்போ தான் நமக்கு சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். அதனால் நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா ரன் பண்ணி இப்போ நம்ம தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒருத்தர் நான் 2 பேரோட சாப்பிடலாம், ஃபில்லிங்காக சாப்பிடணும்னா. இப்போ நான் வீட்டில் அன்னைக்கு இது செய்கிற அன்றைக்கி நம்ம சுட, அதாவது புளிப்பு காரம் நிறைஞ்சு ரசம் செஞ்சு வச்சுக்கணும். நல்லா பூண்டு தட்டி போட்டாலும் ஓகே, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் எந்த வகையான ரசமாக இருந்தாலும் புளிப்பு காரம் நிறைஞ்சதாக இருக்கணும். அது அப்படியே சுற்றி அப்படியே எல்லாம் ஃபுல்லாக அப்படியே அந்த எல்லாம் பதியிற மாதிரி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கட்டினா அப்படியே இழுத்துரும் எல்லாமே, அந்த முறுக்கு இழுத்துரும், இழுத்துரு அப்படியே ட்ரை ஆகிடும். திருப்பி இன்னும் கொஞ்சம் ரசம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரசம் செய்தேன். ஏன்னா அப்போல்லாம் ரசம் தான் செய்வோம் அந்த காலத்தில். இப்போ தான் நமக்கு இதெல்லாம் இந்த பானி, நீங்கள் வீட்டில் பானி செய்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் பானி செய்யறதுனா இந்த பானிபூரி பானி இருக்குல்ல, நீங்கள் அது கூட நீங்கள் செய்துக்கலாம். இது பழமையாக எங்கள் வீட்டில் நம்மலாம் அந்த காலத்தில் அப்படி தான் ரசம் தான் அம்மா பிசைஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் கேரட் துருவி வச்சுருக்கேன், பொடுசாக வந்து வெங்காயம் நறுக்கியிருக்கேன், இஞ்சி துருவி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, மல்லி, புதினா, கறிவேப்பிலை, ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் கேபேஜ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை அப்படியே ஒன்று ஒன்றா மேலே அப்படியே தூவ வேண்டியதுதான். இதை அப்படியே அம்மா வந்து அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. ரசம் போட்டு கொஞ்சம் தயிர் விட்டு தேங்காய் துருவி போட்டு அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் chat சாப்பிட்டு பழகிட்டாங்களா, இது மாதிரி மசாலா தூவி இதெல்லாம் கொடுத்தா சாப்பிட்றாங்கல்ல, அதனால் நான் இப்படி நான் கொடுக்குறேன். இப்போ நான் மிக்சியில் ரன் பண்ணிட்டேன் இல்லையா, இதே நீங்கள் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, புதினாவை கொஞ்சம் உப்பு வச்சு நைஸாக அரைச்சியும் நம்ம இதோட அப்படியே பண்ணலாம். நீங்கள் இன்னும் விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த தட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பீஸ் பீஸாக பொடிச்சு அப்படியே உதுத்து கூட நம்ம போட்டுக்கலாம், மிக்சியை அரைக்காமல். இது அந்த காலத்தில் வயசானவங்களுக்கு சாப்பிட முடியாது, அதனால் இப்படி பிசைஞ்சு கொடுப்பாங்க வீட்டில். அதே எல்லாருக்கும் கொடுத்து சொல்ல அது பிடிச்சி போயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து சாட் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நான் இப்போ ஜீரா இருந்தது, நம்ம குலோப் ஜாமுன் செய்கிறோம் இல்லையா, அந்த ஜீராவை 2 ஸ்பூன் போட்டாச்சு. அது போட்டு மேலே கொஞ்சமாக கட்டியாக தயிர் வச்சாச்சு. இது முடிஞ்சிச்சு. இப்போ ஜீராலாம் நீங்கள் இன்னும் அந்த சாட்டுக்கு நம்ம ஸ்வீட் சட்னி பண்ணுவோம்ல, நீங்கள் அது கூட இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். அழகாக கலந்து அப்படியே இல்லை அப்படி அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அப்படியே மேலே கீழே ஃப்ளேவர் வித விதமாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும். செய்து பாருங்கள். நான் ஏற்கனவே போன வருஷம் இதே மாதிரி ஒரு பதிவு வேறு மாதிரி கொடுத்துருக்கேன். செய்து பாருங்கள். ரசத்துக்கு பதிலாக நீங்கள் பானி கூட செய்து சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நன்றி. செய்து பாருங்கள்.